நாங்கள் தென்காசி மாவட்டம் சங்கரன்கோயில் பக்கத்தில், சங்கரங்கோயில்னால் சங்கரங்கோயிலில், அதாவது சங்கரங்கோயிலுக்கும் திருவேங்கடத்துக்கும் நடுவில் இருக்குது கரிசல் குளம். அதுதான் எங்கள் கிராமம். ஓகேங்களா? ஏன்னா வேறு கரிசல் குளமும் இருக்குது, அதுன்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிக்காதீங்க. நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்குது, அதனால தான் வந்து நான் அதை வந்து மென்ஷன் பண்ணி சொல்கிறேன். என் சேனலை மொதல் மொதல் பார்க்கணும், என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகேங்க, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், கொலை எப்படி வந்து ஒடிச்சிட்டு வந்து ஆடுகளுக்கு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பாருங்கள், இது வந்து எங்கள் ஆடுங்களுக்கு ஒரு ரெண்டு தடவை ஒன் டைம் கட்டுறதுக்கு வந்து இது கரெக்டாக இருக்கும். ஒன் டைம் இல்லைன்னா சில குட்டிகளுக்கு மட்டும்தான் ரெண்டு தடவை வந்து கட்டிக்கலாம். ஆடுகளுக்குனா ஒரு தடவை தான் இந்த கொலையை வந்து கட்ட முடியும். மழை பெஞ்சிருச்சு, எப்படி காய வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருப்பீங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒடிச்சு வச்சுட்டு இதுலேயே வந்து நல்லா காஞ்சிரும். அங்கே அவங்கக்கிட்டேயே கேட்கலாம் எப்படின்னு.
வணக்கமுண்ணே. கொலை ஈரம் மழை நேரம் எது எது கெட்டுதுன்னு கேட்டிருந்தாங்க. அங்கே பாருங்கள், எல்லா கொலையும் கட்டுவோம். மூணு கொலை நாலு கொலை சேர்ந்து இன்னும் வீட்டில் போய் அதுக்கப்புறம் நாற்று மக்காச்சோளம்
விட்டு எங்க விட்டா.
வேண்டாப்பா.
ஏ லைட்டாக இருக்கு, சின்ன குப்பு இருக்கேன். ஏ சின்ன குப்பு இருக்கும்பா.
சரி ஈடா நான் எடுத்து தரேன்.
அதானே எங்க நான் தரேன்.
வேண்டாம் மாப்பிள்ளை, இரு இரு, நான் வச்சு
ஏய் கூட இது. ஏ எத்தா இருங்க.
என்ன போறா அது துரட்டி வச்சு இரு மாப்பிள்ள.
ஆ தரமாண்ணா. ம்
சுத்தி யாருக்கு கிடக்கு சோடா சுத்தி ஆட்ட கிடக்கு.
ம் குட்டி ஏன்டா?
அதுக்கப்புறம் அரிசி, தேக்கங்கொலை, புளியங்கொலை, காஞ்ச நாற்று ஒன்று ஒன்றா கட்டிக்கிட்டே இருப்போம்.
அப்போ சோறு ஊற்றி உண்டா?
மாற்றி மாற்றி கொஞ்சம் கட்டணும்.
அன்னைக்கு சொன்ன.
அப்போனா தான் காஞ்ச நாற்று கட்டினா தான் கழியாது, ஈரத்துக்கு திங்கவும் செய்யும். வெறும் பச்சை கொலையானா திங்காது. அதனால் இப்போ வெட்டிட்டு இருந்த தேக்கொலை எல்லாத்தையுமே காய கட்டி காய வச்சுருக்கு. இன்னும் பிராட்டி கட்டி விடணும். பாருங்கள் எப்படி கொலை என்னென்ன கொலை ஈரத்துக்கு மழை காலம் கொடுக்குதுன்னு காட்டுறாங்க. ஆனால் நல்லா வேப்பங்கொலை, அகத்தி கொலை, தேக்கங்கொலை முதற்கொண்டு கொடுக்குங்க. நீ வீட்டில் போய் காஞ்ச நாற்று அதெல்லாம் அங்கே தின்னா தான் அந்த பச்சை கொலைக்கு வெயிட்டு குறையாது, அப்புறம் கழிக்காது, பெருஞ்சாணியாக போடாது. காஞ்ச தீவனம் ஒரு இது தான். அதனால் ஒரு நாலு வலை அஞ்சு வலை கொலையாக கட்டுவோம். இன்னும் ஜவுண்டால் அகத்தி கொலை இதையும் மிக்ஸ் பண்ணி கட்டுவோம். புளியங்க மரம் ஒரு நாலஞ்சு குலை எல்லா குலையுமே மிக்ஸ் பண்ணி கொடு கட்டுவோம். அப்படின்னா தான் அந்த குட்டி என்றைக்கு ஒன்று போல் இருக்கும், மெலியாமல் வெயிட்டு போட்டுக்கிட்டு வெயிட்டு குறையாது. இந்த எப்போ கோடைக்கு இருந்த மாதிரி தான் நம்ம குட்டி எப்பவும் வளரும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் வந்து எல்லாமே பழையபடி பொட்டுலேருந்து அகத்திலேருந்து எல்லாமே போடுவோம். மக்காச்சோளம் ஒரு டைம், ரெண்டு டைம், ஒரு டைம் எக்ஸ்ட்ராவே போடுவோம் இப்போ மழை காலத்துக்கு வந்து மொதல் போட்டதை விட. அதனால் குலையும் பார்த்தீங்கன்னா நாலு விதை அஞ்சு விதை குலையும் மாற்றி மாற்றி கட்டுவோம். அப்படின்னா தான் நல்லாவே திங்கும், உங்களுக்கு தெரியும். இல்லைன்னா அதுக்கு திங்காது, ஒரே குலைனா வெட்டி போட்டுரும், பச்சை குலையாகவும் வெட்டி போட்டு திங்காது. நமக்கு திங்கிற மாதிரி இருக்கும், அப்புறம் திங்காதுன்ட்டு வெயிட்டு குறைஞ்சிரும். அதனால் என்றைக்கு ஒன்று போல் மழை காலத்துக்கு எக்ஸ்ட்ராவே என்னதுனாலும் வைக்கணும், கூட ஒரு டைம் வைக்கணும். நம்ம இற போடாத கூட ஒரு டைம் போடணும், கொஞ்சம் கொஞ்சமானாலும் கூட தான் கட்டணும். அதனால் பார்த்தீங்கன்னா குட்டிக்கும் ஆட்டுக்கும் என்றைக்குமே எப்படி கட்டுதியே ஏறதுனால இப்போ விடாமல் ஒரு வாரம் மழை பெய்யுது அப்படின்னா அந்த இடம் ஃப்ரீயாக இருக்கணும், இடம் ஜகதி இருக்கா நம்ம அதுங்க ஜகதி இல்லாமல் முதல்ல இருக்கணும். அழகாக குட்டி ஆடு தனித்தனியாக கிடக்கணும் அது எப்பயுமே. அதனால இப்போ உங்களுக்கு ரெண்டு தூக்கு மூணு தூக்கு மாற்றி மாற்றி கொஞ்சம் கொஞ்சம் கூட அந்த குலை கொஞ்சம் இந்த குலை கொஞ்சம் கட்டிக்கிட்டே இருக்கணும், கொஞ்சம் கொஞ்சம் திங்கிறதுக்கு. அப்படின்னா தான் திங்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்டுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த குலை வருஷம் அந்த குலைய வெளியில் போயிட்டு வந்து சாயந்தரமாக திங்கும். ஒரு நாலு தூக்கு அஞ்சு தூக்கு சாயந்தரமாக வந்து கட்டி விடுவோம். ஆடும் நல்லா திங்கும். அதுக்கப்புறம் ஆட்டுக்கு மக்காச்சோளம் வைப்போம், பருத்தி விதை இப்போ எல்லாமே கூட ஒரு டைமாக கொடுப்போம் அந்த ஈரத்துக்கு. ஈரம் இல்லைன்னா பருத்தி விதைலாம் தேவையில்லை. இப்போ கண்டி கண்டிப்பாக ரெண்டு மாதத்துக்கு கூட கொஞ்சம் நிறைய ஆட்டுக்கும் கொடுக்க வேண்டியிருக்கு. அதனால் போயிட்டு வந்து நாற்று சவுண்டால் எல்லாமே பாருங்கள், மொதல் பார்த்த மாதிரியே ஆடும் குட்டியும் நம்ம எப்பவும் இருக்கும். இப்போ ஒரு வாரம் மழை பெஞ்சாலும் எத்தனை மழை பெஞ்சாலும் ஒன்றும் தெரியாது. அதனால் மழையில் வளர்க்க கஷ்டம்னு கேட்டிருக்காங்க. கஷ்டம் இல்லை, நீங்கள் மழையாக இருக்குது மழையாக இருக்குன்னு குலை வடிக்க மாட்டீங்க, ஈரமாக இருக்குன்னு குலையை திங்காதுன்ட்டு. இல்லைன்னா ஒரே குலையை கட்டி ஈரத்தோடு கட்டி திங்காமல் அது அப்படியே தொங்கிட்டு கிடக்கும். அதனால் அது என்ன பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு வாரம் பத்து நாள் கழித்து பார்த்தீங்கன்னா இருந்த எடையோட கொஞ்சம் குறைஞ்சிரும், மெலிஞ்சிரும். அதனால் என்றைக்குமே ஒரு சில காய வச்சுட்டு கூட ஒரு டைமாக கூட ஒரு ரெண்டு குலை மூணு குலை அது கொஞ்சம் கொஞ்சம் வேறு வேறையாக கட்டணும். அப்படின்னா திங்கணும், திங்கும் நல்லா. அப்போ ஒரு டைம் காஞ்ச நேரத்துக்கு கண்டிப்பாக கட்டியே ஆகணும். அப்படின்னா தான் அது உடம்புல பிடிக்கும் பச்சைக்கு அதுக்கும். அதனால் வெளியில் தீவனம் அடை தீவனம் அப்படின்ட்டு நிறையா காசு போட்டு வாங்கி நிறையா மூடை கணக்காக வாங்கி போடுறது வந்து நிறையா பேர் இருக்காங்க, அது சொல்லியிருக்காங்க. அது வாங்கி போடணும், அதை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு நம்ம இந்த தீவனையும் பிஞ்சையில் வச்சுருக்கிறத நம்ம தோட்டத்தில் வளர்க்குறத கூட ஒரு டைம் கட்டிட்டு அதை ஒரு டைம் போடணும். அது போட வேண்டாம்னு இல்லை, அதையும் போடணும். ஆனால் ரொம்ப அதவே வாமையாக போட்டிங்கன்னா நமக்கு காசு போட்டு வாங்கிக்கணும்ல. அதனால் நம்ம தோட்டத்தில் வளர்த்த கொலையை எப்பவும் அதை கூட ஒரு தரம் கட்டிக்கிட்டு இந்த மேலே தீவனம் அடை தீவனம் வந்து வாங்கி போட தப்பில்லை, அதையும் கொடுக்கணும்.
ரொம்பயும் காசு போட்டு வளர்த்தாலும் அப்புறம் காசு மடை தீவனமே வெறும் போட்டே வளர்த்தீங்கன்னா மழைக்கு இந்த குலை கட்ட முடியலன்ட்டு அதே காசு ரொம்ப போயிடும். நம்ம அதுக்கு மேலே வளர்த்து லாபத்துக்கு விற்கணும்ல குட்டியை வாங்கினேன்னா ஆடுனாலும் சரி குட்டினாலும் சரி. அதனால் என்னென்னு கேட்டிங்கன்னா அடுத்து வாங்க பிரச்சனை இல்லை. நம்ம தோட்டத்து கொல்லையை வந்து கூட ஒரு டைம் கட்டணும். நாற்று மக்காச்சோளம் அவத்தி சவுண்டால் எது எது வச்சுருக்கீங்களோ அவங்க வச்சுருக்கீங்களோ எதுன்னு தெரில. நான் இப்போ தேக்கம் கூட கட்டுவோம் இந்த மழைக்கு. வெள்ளாடு திங்காத கொலையே இல்லைங்க. எந்த கொலையை கட்டினாலும் சாப்பிடும். அதனால் என்றைக்குமே அடை மழைக்கு கூட கொஞ்சம் தான் கட்டணும். என்ன கொலைனா என்ன இலைனாலும் சாப்பிடும். வெள்ளாடு சாப்பிடாத இலையே கிடையாது. அதனால் சின்ன பிள்ளைக்கு பாலுக்கே மருந்து கேட்பாங்க. எங்கள் ஊரில் ஆடு இல்லாத ஆள்லாம் மருந்து பால் கேட்பாங்க. அதனால தான் சொல்லுவேன், நமக்கு எந்த குலைனாலும் சரி அதிகமாக கட்டணும். கொஞ்சம் கொஞ்சமாக அது மாற்றி மாற்றி கொஞ்சம் கட்டணும். கட்டினாலே போதும். அடை தீவனம் ஒரு தடவை கண்டிப்பாக போட்டே ஆகணும். உங்களை உங்கள் ஏரியாவில் என்னென்ன இருக்கோ அதை அவங்க போட்டுக்கலாம். அந்த எந்த திங்கன்ட்டு நம்ம வளர்க்குறது இதான் போட்டு வளர்க்கும். அது மாதிரி வளர்த்தீங்கன்னா பார்த்தீங்களா வெயிட்டு குறையாது, என்றைக்கும் போல் இருக்கும். அதனால் என்ன குலைன்னாலும் அஞ்சாறு சேர்த்து சேர்த்து கட்டுங்க. காஞ்ச நாற்று கண்டிப்பாக கட்டணும்.
நீங்களே வந்து பார்த்துருப்பீங்க எப்படி வந்து கொலை ஒடிக்கிறாங்க. அதை வந்து காய வச்சு அங்கேயே, அதாவது அவங்க ஒடிக்கிறக்குள்ளேயுமே அதாவது மூணு பேர் நாலு பேர் சேர்ந்து போவாங்க. ஒருத்தர் ஒடிச்சு அதை காய போட்டு அதுக்கப்புறம் இன்னொருத்தருக்கு ஒடிக்கிறக்குள்ளேயுமே அந்த இது வந்து லைட்டாக வந்து கொஞ்சம் கா காஞ்சிருக்கும். கொஞ்சம் உதறி உதறி தான் வந்து எல்லாத்தையுமே வந்து ஒடிப்பாங்க. இப்படி தான் வந்து எங்கள் வீட்டில் வந்து கொலை ஒடிச்சிட்டு வருவாங்க. அது பார்த்திங்கன்னா எங்கள் புஞ்சியில் தான் வந்து ஒடிச்சிட்டு வந்தாங்க இன்றைக்கி. அதை தான் இன்றைக்கி வந்து வீடியோவாக சரி எடுத்துருவோம், எப்படி கொலை ஒடிக்கிறோம் அப்படி சொல்லிட்டு அந்த வீடியோவை எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், எப்பயுமே எங்கள் ஆடும் சரி இந்த குட்டிகளும் சரி எப்பயுமே வந்து ஒரு கொலை மட்டும் கிடையாது, ஒரு ரெண்டு மூணு கொலை சேர்த்து தான் கட்டுவோம். அதனால் வந்து ஆடு எப்பயுமே வந்து மெலியவே மெலியாது. அவங்க சொன்ன மாதிரி மெலியாது, எதுவுமே செய்யாது, எப்பயும் போல் ஒரே மாதிரியே தான் இருக்கும். இப்போ மழை பார்த்திங்கன்னா ஒரு வாரம் தொடர்ந்து பெஞ்சிச்சு. ஆனாலும் பாருங்கள் எங்கள் தொழுவு எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்களா? மண் நல்லா நிறைய மண் அள்ளி போட்டிருக்காங்க. அது பார்த்திங்கன்னா நல்லா மேடாக இருக்கும், சகதியெல்லாம் எதுவுமே இருக்காது. இன்றைக்கி தான் வந்து இது வந்து இப்போ வந்து எடுத்த வீடியோ தான். இப்போ இன்றைக்கி தான் வந்து காலையில் அந்த வெயிலே வந்திருக்கு. நேற்றெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரே மழை தான். தான் ஓகேங்க, உங்கள் ஊரில் மழை பெய்யுதா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு என்ன வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள்.